ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் கூகுள் ஆட்ஸ்னா என்ன, கூகுள் ஆட்ஸில் எவ்வளோ பணம் கட்டினா நமக்கு வந்துட்டு வியூஸ் வரும், அண்ட் அதுலேருந்து எப்படி நம்ம ஈஸியாக நம்மளோட சேனல் டெவலப் பண்ணி சம்பாதிக்கலாம், அண்ட் இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணி வர்றதுல நமக்கு வந்துட்டு பெனிஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோவில் கூகுள் ஆட்ஸ்னா என்ன, அதில் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும், அப்படி பே பண்ணால் எவ்வளோ வியூஸ் வரும், அதனால என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது, உங்களுக்கு இப்போ எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மூலியமா உங்களை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேட்டிருந்த கேள்வி, அக்கா இப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல இந்த அமௌண்ட் கட்டி நமக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் வர வைக்கிறது அண்ட் அமௌண்ட் கட்டி வியூஸ் வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குல்லக்கா, அதெல்லாம் ஒர்த்தா? அப்படி கட்டினா வந்துட்டு யூடியூப் ஒன்றும் பண்ணாதா? அந்த மாதிரி நிறைய டவுட் உங்களுக்கு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு தனிப்பட்ட ஒரு மனிதர்கிட்ட அமௌண்ட் கட்டி இந்த வியூஸ் வர வச்சு தரேன், நான் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஏற்றி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றிலாம் நான் எதுவுமே பேச விரும்பலை. ஒரு பிளாட்ஃபார்ம், நம்ம கூகுளுங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பிளாட்ஃபார்மு. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா கூகுளில் வந்துட்டு எவ்வளோ ஆப்ஸ் இருக்குது. இப்போ கூகுள் எடுத்துக்கிட்டிங்கன்னா Google, Google Chrome, Google Pay, Google Meet, Google Photos, Opera Mini அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஈவன் வந்துட்டு கூகுளோட பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப்மே. அதே மாதிரி தான் ஃபேஸ்புக் எல்லாமே மெட்டா பிளாட்ஃபார்மில் தான் வரும். ஸோ இந்த எல்லா அவங்களோட ஆப்லையுமே வந்துட்டு அவங்க நீங்கள் கொடுக்குற ஒரு வீடியோவையோ நீங்கள் கொடுக்குற ஒரு விதமான shorts ஐயோ அவங்க வந்துட்டு அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாத்துலேயும் ஒரு ஆடாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதாவது உங்களோட வீடியோ அங்கே எல்லாத்துலேயும் வர்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு கூகுள் ஆடோட வேலை. ஸோ ஃபர்ஸ்ட் கூகுள் ஆட்னா எப்படி, இப்போ நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோன்னா அது எப்படி வந்துட்டு நமக்கு ப்ரிப்பேர் ஆகி வருங்கிறதுக்கு இங்கே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி தான் வரும். நம்ம நார்மலாக வீடியோ போடுறப்ப வீடியோவாக நமக்கு வந்துட்டே இருக்கும். ஒரு ரெக்கமெண்டேஷனில் யூடியூப்ல நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறப்ப வீடியோ வரும். பட் கூகுள் ஆடை வச்சு நீங்கள் ஒரு வீடியோவை நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்கிறப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ ஹோம் பேஜில் ஃபர்ஸ்ட்ல வரும். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட்ல வரலாம், அல்லது ஒருத்தவங்க ஒரு பெரிய யூடியூபர்ல வீடியோவுக்கு கீழே வரலாம். இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில் மேக்ஸிமம் செட் பண்ணுறது நம்ம இந்த வேலை தான் செட் பண்ணுவோம். அதாவது ஹோம் பேஜில் ஃபர்ஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதா செட் பண்ணுவோம். ஸோ ஆப்வியஸாக வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு ஹோம் பேஜில் பார்க்குறப்ப ஒரு கிளியர் வியூ இருக்கிறப்ப அதை வந்துட்டு டச் பண்ணி உள்ளே போய் அதை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் இது வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே டெவலப் ஆகிட்டு வருது. ஸோ ஆப்வியஸாக இதுக்கு வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது $1 நீங்கள் எவ்வளோ பே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். மினிமம் வந்துட்டு $1 இருக்குது. ஸோ $1ங்கிறது நம்மளோட அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு 85 rupees 86 rupees வரும்னு வைங்களேன். இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணுறப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன வீடியோ கொடுக்குறீங்களோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் ஷோ பண்ணும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன வரும்னா, இப்படி நம்ம அமௌண்ட் பே பண்ணி கட்டுறனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், இதனால சப்ஸ்கிரைபர் வருவாங்களா, இதனால வியூஸ் ஆகுமா, இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸாக இப்போ உங்கள் வீடியோ வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகுது, நீங்கள் உங்களோட சேனல்ல இருந்து யூடியூப் ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் மொத்தம் எல்லா இடத்துக்கும் போகுதுன்னா ஒரு 100 பேர் அந்த வீடியோவை பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுல ஒரு 30 பேர் தான் வந்துட்டு அதுக்குள்ள போவாங்க. அந்த 30 பேர்ல 20 பேர் தான் அந்த வீடியோவை வந்துட்டு ஃபுல்லாவே பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதுல 10 பேர் தான் லைக் ஆர் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்க அடிக்கடி ஒரு இடத்துல பார்க்கும்போது அதுல என்னதான் இருக்குங்கிறத பார்ப்பீங்க. ஸோ அதன் மூலியமா கட்டாயம் வியூஸ் வந்துட்டு நீங்க எந்த வீடியோ கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஆப்வியஸாக வியூஸ் போகுதுனாலே சப்ஸ்கிரிப்ஷன், லைக், கமெண்ட் எல்லாமே வரதான் செய்யும். ஸோ இது வரும். பட் இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நார்மலாக இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு கூகுள் ஆட்ஸில் போட்டோம்னா அமௌண்ட் ஒரு பக்கம் செலவழிகிறதுங்கிறத தாண்டி இது எல்லாத்தையுமே பார்க்கணுங்கிற கட்டாயம் யாருக்காவது இருக்குமா? இருக்காது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு சேல்ஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் சேனலை இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க, ஏதோ ஒன்று அதில் வந்துட்டு நல்ல கண்டென்ட், விளாகாவே இருக்கட்டும், நல்ல கண்டென்ட் போட்டிருக்கீங்க, இந்த கண்டென்ட் மட்டும் ஓடுனா கட்டாயம் ஒரு ரீச் நமக்கு கிடைக்கும், ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா ஒரு வீடியோ. ஸோ அந்த மாதிரி வீடியோஸை வந்துட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம். மேக்ஸிமம் இதில் யார் ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு add வேணும், ப்ரொமோஷன் வேணும், இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க தான் மேக்ஸிமம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. இல்லை அமௌண்ட் இருக்குது, நான் சீக்கிரமாக யூடியூப்ல வந்துட்டு நிறையா பேருக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஃபேஸ்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆடை ரன் பண்ணுவாங்க. நம்மளும் ரன் பண்ணலாம், அதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இதில் அமௌண்ட் பே பண்ணுற மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு வீடியோ add பண்ணிடுவீங்க, அந்த வீடியோக்கு வந்துட்டு டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரி சில விஷயங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், நம்ம வந்துட்டு இதுவரை எந்த ஒரு ப்ரொமோஷனுமே இந்த மாதிரி ஆட்ஸில் ரெவன்யூஸ்ல இருந்து போட்டதில்லை. ஸோ அதனால நான் வந்துட்டு அதை அப்ளை பண்ணி காமிக்கல. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போட்டு நான் கூகுள் add வந்துட்டு உங்களுக்கு ரன் பண்ணி காமிக்கிறேன் யூடியூப் வீடியோக்கு. நான் ஜஸ்ட் இதை எக்ஸ்பிளைன் மட்டும் பண்றேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும். ஸோ இந்த அமௌண்ட் எப்படி பே பண்ண வேண்டி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக வந்துட்டு கூகுள் பேலையோ கார்ட்லையோ அந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ல தான் இருக்கும். ஸோ இதில் மினிமம் பேமெண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி $1 நீங்கள் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பே பண்ணலாம். இது எப்படி செட் ஆஃப் டைம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு $10 போடுறீங்க, $10ங்கிறது ஒரு 800 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்த $10 ஒரு நாள்ல இருந்து 10 நாள் வரையுமே இதை செலவழிக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஒரு 800 ரூபாய் டாலர் இன்ட்டு பண்ணுறோம், அதை வந்துட்டு நாள் அப்படின்னு போடுறோம்னா ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு சொல்லிட்டு அந்த ஆடுக்கு எடுத்துப்பாங்க. அந்த 100 ரூபாயை வந்துட்டு எவ்வளோ செலவழிக்கணுமோ, எப்படி add போடணுமோ அந்த மாதிரி அவங்க add போட்டு கொடுப்பாங்க. ஸோ இதில் என்ன டீட்டெயிலாம் அவங்க கொடுத்துருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாங்கள் உங்கள் காசுல இருந்து போட்டிருக்கோம், இத்தனை இடத்துல உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ இடத்துல ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கோம், அதில் இவ்வளோ பேர் இதில் பார்த்துருக்காங்க முதற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில் கிடைச்சிரும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க, ஒரு யூடியூப் வைஸ் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்ஸ்டாகிராமில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, டேரெக்டாக வந்துட்டு அவங்க பிஸ்னஸை வந்துட்டு பூஸ்ட் பண்ணுவாங்க, இன்ஸ்டாகிராம் போஸ்டர், ரீல்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் வந்துட்டு யூடியூப்ல. ஸோ இது கூகுள் ஆடுங்கிறது மொத்த கூகுள் ஆப் எல்லாத்துக்குமே அது ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ இது ஒரு குறிப்பிட்ட ஒரு அப்ளிகேஷன்ல மட்டும் போகாம மொத்த எல்லா அப்ளிகேஷனுக்குமே போகும்.
முக்கியமாக யூடியூப்ல வந்துட்டு உங்களுக்கு ரன் பண்ணலாம். அவ்வளோதான் இதில் மேட்ரு. ஸோ இது கட்டாயம் ரீச் இருக்கும். ரீச் இருந்தால் நம்ம சொன்ன மாதிரி லைக்கோ கமெண்ட்டோ எல்லாமே வரதான் போகுது. இதை வந்துட்டு நீங்கள் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நீங்கள் ரன் பண்ணி வெளியே கொண்டு வரலாம்னு நினச்சிட்டீங்க. பட் அதுக்கான வீடியோங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா, நீங்கள் எடுத்து போடுற அவங்களுக்கு கொடுக்குற அந்த வீடியோ, அந்த வீடியோ எவ்வளோ எவ்வளோ நீங்கள் நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணி போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு ரீச் இருக்கும். இப்போ அவங்களே ஒரு 50 பேர்கிட்ட நம்ம போய் நீட்டுறோம். இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கோம், அதை ஒரு 50 பேர்கிட்ட போய் காமிக்கிறோம்னா அந்த காமிக்கிறது அவங்க வேலையை அவங்க பார்த்துருவாங்க. பட் அந்த காமிக்கிற பொருள்ல என்ன இருக்குங்கிறது நம்மகிட்ட தானே இருக்கு. ஸோ அந்த பொருள் வேல்யூவா இருந்தால் தான் அந்த 50ல ஒரு 20 பேராவது அதை வாங்குவாங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோ கிரியேட் பண்றீங்களா, அந்த வீடியோ வந்துட்டு நீட்டாக யூனிக்காக அதில் கண்டென்ட்டோட கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த வாங்குற 20 பேர்ல அந்த 10 பேராவது அடுத்து உங்களோட கண்டினியூ பண்ணுவாங்க உங்களோட ஜேர்னில. ஸோ இதுதான் மேட்ரு. நான் ஜஸ்ட் 50 பேர் 100 பேர்னு சொல்றது ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு $5 ஒரு 400 ரூபாய் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூஸ் வந்துட்டு மினிமம் 1Kல இருந்து 1.6K 1.7K வரையும் போகும். நான் ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்தேன், அதனால சொல்கிறேன். ஒரு $5 அப்படின்னு போட்டப்ப உங்களுக்கு வந்துட்டு மினிமம் வியூஸ் வந்துட்டு 1Kல இருந்து 1.6K வரையும் கட்டாயமாக போகும். அதுக்கு மேலே போகிறதுக்கு நல்லாவே சான்ஸ் இருக்குது. பட் இதுக்கு கீழே போகாது. ஏன்னா அவங்க ரெக்கமெண்டேஷன் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20Kல இருந்து 50K வரையுமே ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க வெறும் $5க்கே. ரெக்கமெண்டேஷனுங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோ வந்துட்டு அடுத்தவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் காமிக்கிறது, அவங்க அவ்வளோ பேர் காமிச்சிருவாங்க. ஸோ அதுல இருந்து மினிமம் 1000 பேராவது உங்க வீடியோ பார்ப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரையுமே கொடுத்துருவாங்க. நீங்க அமௌண்ட் என்டர் பண்றப்பவே, நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் இருந்து add பண்றேன், அமௌண்ட் என்ட்ரு பண்றப்பவே இவ்வளோ பேருக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், நீங்க கொடுத்துருக்க அமௌண்ட்டுக்கு இவ்வளோ பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம், அதுல இவ்வளோ பேர் கட்டாயம் உங்க வீடியோ பார்த்துருவாங்கிற டீட்டெயில் வரையும் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஒரு ஹோப்ஃபுல்லான பிளாட்ஃபார்ம்ல அமௌண்ட்டை செலவழிக்கிறதுல இது ஒரு பெனிஃபிட். உங்களுக்கு என்ன வருங்கிறது அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மூலியமா வந்துட்டு பயன்பெற்று தான் இருப்பாங்க. ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கொடுக்குற வீடியோ வந்துட்டு ரொம்ப சாதாரண வீடியோ, குவாலிட்டி இல்லாத வீடியோவை எடுத்து நீங்கள் add ரன் பண்ணீங்கன்னா, ஸோ அவங்களே ரெக்கமெண்டேஷனில் நிறைய பேர்கிட்ட காமிச்சாலுமே அந்த வீடியோவில் என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம பார்க்குற லென்த்தோ லைக் பண்ணுறதோ கமெண்ட் பண்ணுறதோ இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பரான வீடியோவை எடுத்து ஒரு கண்டென்ட் உள்ள வீடியோவை எடுத்து நீங்கள் Google add run பண்ணுறீங்கன்னா கட்டாயம் அதில் வந்துட்டு பெனிஃபிட் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ரன் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேருக்கு இந்த கூகுள் ஆட்ஸுங்கிறது என்னன்னு தெரியல. அண்ட் எப்படி கேட்குறாங்கன்னா, காசு கட்டி இந்த விளம்பரம்லாம் போடுறாங்களாக்கா, அதுல எல்லாம் போட்டால் நம்ம சேனல் ஓடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ப்ராப்பரான நேம் என்னன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ், இது இப்படி பண்ணால் இப்படி போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதுலேயுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் ஒரு add ரன் பண்ணி காமிங்கக்கா, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மள ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போட்டு நம்மளோட வீடியோவில் ஒன்று போட்டு வேணால் செக் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் Google Ads ரன் பண்ணலாமா வேணாமா நான் டிசைட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஒன்லி நாலேஜ் மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு பேசிக்கான நாலேஜ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் Google Ads பற்றி. ஸோ இந்த வீடியோலேருந்து ஏதோ ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இதில் மோர் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.